இனிய மாலை வணக்கம். கேலக்ஸி குழுமம் மற்றும் அல்ரீம் குழுமத்தின் சார்பில் இம்மை துறக்கம் எழில்மிகு துபை என்ற காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷரிபுத்தீன் அவர்களின் இந்த காவியம் தற்போது துபாயில் படைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி அதாவது சிறப்பான வகையிலே, அதாவது காப்பியங்கள் பல்வேறு காப்பியங்கள் எழுதினாலும் தற்போது துபாய் குறித்து, அதாவது இந்த ஊருக்கு வரக்கூடியவங்களுக்கும் நமக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயங்கள் ஒன்றும் சிறப்பான வகையில் இப்போ இந்த விஷயத்தை சொல்லியிருக்க காப்பியங்கள் வடிவில் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷரிபுத்தீன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பு தந்த ஈமான் அமைப்பின் தலைவர் அல்ஹாஜ் BSM Habibullah Khan காக்கா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள அறிவியல் அறிஞர் MJ Mohammed Iqbal உள்ளிட்ட அனைவருக்கும், ஆரூப் காக்கா உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காவியத்தை சிறப்பான முறையில் படைத்துள்ள கேலக்ஸி குழுமத்தின் Balaji Baskaran உள்ளிட்ட அனைத்து குழுவினருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சலாம்.